Hi butterflies, Pushkara divinity ஷாப்ல இருந்துங்க. அழகான கமலக்கண்ணன் எவ்வளோ அழகா இருக்காருன்னு பாருங்க. இவ்வளோ அழகான கண்ணன் வந்து உங்ககிட்ட காமிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நம்மளுக்கு கோகுல அஷ்டமி வர்றதுங்க. அதுக்காகவே உங்களுக்கு அழகான கிருஷ்ணரை வந்து கொண்டுட்டு வந்திருக்கேன். கண்டிப்பா வாங்கிக்கோங்க நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல இருந்து. இவர் பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோல இருப்பாங்க, பதிமூணு இன்ச்ல இருப்பாங்கங்க. சூப்பரா இருப்பாங்க, ஒரு அடிக்கு மேல இருப்பாங்க. இவங்களது பாத்தீங்கன்னா கீழே அழகான மேடை கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேல இவர் வந்து பாருங்க கால் மடிச்சு அழகான வண்ணங்கள்ல புல்லாங்குழல் வச்சு, புல்லாங்குழல் பாருங்க சூப்பரா ஜோரா வச்சு, மேல பாருங்க தலப்பாலாம் கட்டிட்டு மயில்லாம் வச்சு சூப்பரா இருப்பாருங்க. ஃப்ரண்ட் வியூ, சைட் வியூ பார்த்துக்கோங்க. இவ்வளோ அழகான கிருஷ்ணர் உங்களுக்காகவே எடுத்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பா வாங்கிக்கோங்க நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல இருந்து. இவரோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க. இவங்க கூட சேர்த்து நம்ம குட்டி முருகரையும் உங்களுக்கு அமுச்சு வைக்கிறோம். யார் அந்த குட்டி முருகர்? திருச்செந்தூர் பிரசாதம் தான். ரெண்டு திருச்செந்தூர் பிரசாதம் இலவசமா வந்துருங்க. இதுல பாத்தீங்கன்னா பச்சை கலர் கயிறு, மீனாட்சி அம்மன் குங்குமம், பன்னீர் இலை பிரசாதம் எல்லாமே இலவசமா வந்துருங்க. கண்டிப்பா வாங்கிக்கோங்க நம்ம கிட்ட இருந்து அழகான கிருஷ்ணரை. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.